இனிய காலை வணக்கம். சீரோடும் சிறப்போடும் சிந்தனையாளரோடு நடைபெறும் இந்த இசை டெய்லர் இசை வெளியீட்டு விழாவிற்கும் என்னுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கும் வருகை தந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் கடமைப்பட்டிருக்கிறேன். திரு காளிங்கராயன் திரைப்படம், அவர் திராவிட பாரம்பரிய குடும்பத்தை சார்ந்தவர். நீண்ட நாட்களாக இந்த படத்தை எடுத்து திரையுலகில் எப்படியாச்சும் வெளியிட வேண்டும் என்று முயற்சி செய்து இன்று அந்த முயற்சிக்கான முதல் வெற்றியை கண்டு கொண்டிருக்கிறார். அவரை பாராட்டுவதற்கு வழுதி இல்லை என்றாலும் அவரை பாராட்டுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என்னிடத்தில் வந்து கூறினார், எனக்கு பத்தொன்பதாம் தேதி மார்ச் பிறந்த நாள் விழா இருக்கிறது என்று கூறினேன். அவர் அடுத்த வார்த்தை சொன்னார், நான் பதினெட்டாம் தேதி இசை வெளியீட்டு விழா வைத்திருக்கிறேன், அந்த நிகழ்ச்சியை கேன்சல் செய்துவிட்டு உங்கள் பிறந்த நாளிலே இந்த இசை விழாவும் நடத்தலாம் என்று நினைக்கிறேன், என்ன சொல்கிறேன் என்றார். அதற்கு நான் ஒரே வார்த்தை சொன்னேன், நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு நான் கட்டுப்படுகிறேன் என்றேன். அவர் வார்த்தைக்கிணங்க இன்று என்னுடைய பிறந்த நாளும் இந்த இசை வெளியீட்டு விழாவும் சீரும் சிறப்போடும் நடைபெறுவதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி, அளவில்லா ஆனந்தம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த திரைப்படத்தை
கீழே பார்த்தால் அகழ்த்தி, மேலே பார்த்தால் ஆகாயத்தி, அங்கே திருப்பதி, எங்களுக்கோ தளபதி. படத்தை தயாரித்த இயக்குனரோ பாரதி. பாரதி மோகனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அஞ்சு அஞ்சும் பத்து. காளிங்கராயனுக்கு பிறகு பாரதி மோகன் சொன்னாலே அது ஒரு கெத்து என்று வருகின்ற அளவுக்கு சிறப்பான புகழை பெறுவார். தரைமுகம் பார்த்து நடக்கின்ற தமிழர்களை எல்லாம் திரைமுகம் பார்த்து நட என சொன்ன அருமை அண்ணன் மக்கள் தலைவர் எம்ஜிஆருடைய கலை வாரிசு என்று சொல்லி மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கும் நடிகர் திலகத்திற்கும் கலைஞருக்கும் நண்பராக இருந்து ராஜ், நான் தான் பாக்கியராஜ் என்று வருகின்ற இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர், பாடகர். கந்தனுக்கு ஒரு முகம், ஆனால் கலைஞரால் எம்ஜிஆரால் பாராட்டப்பட்ட எங்கள் பாக்கியராஜ் அண்ணனுக்கோ நூறு முகம். ஆன்ற தமிழ் கூறுமுகம், ஆய்ந்ததும் தேர்முகம், ஆறறிவு ஊறுமுகம், ஆளறிவோல் வீறுமுகம், அன்புமலை தூறுமுகம், அரியாருக்கு வேறுமுகம், அடவேராய் சீர்முகம், அடுத்த நொடியே மாறுமுகம். இப்படி இப்படி எங்கள் அண்ணன் பாக்கியராஜுக்கு நூறு முகம். இந்த பாக்கியராஜ் இல்லை என்றால் திரையுலகத்துக்கு ஏதடா ஏர்முகம். ஒரு காலத்திலே முந்தானை முடிச்சு வருகிறது என்று சொன்னால் எத்தனை படங்கள் வரிசையாக சொன்னால் நேரம் போதாது. அருமை அண்ணன் பாக்கியராஜ் அவர்களே, ஒருவருக்கு இருவருக்கு என்று இல்லாமல் வருகின்றவருக்கெல்லாம் மானுக்கு துள்ளுவது பழக்கம், மீனுக்கு நீந்துவது பழக்கம், தனிமைக்கு ஏந்துவது பழக்கம், வள்ளலருக்கு அள்ளி அள்ளி கொடுப்பது பழக்கம். அண்ணன் பாக்யராஜ் அவர்களுக்கு திரைக்கதை வசனம் ஸ்கிரிப்ட் எழுதுவது என்றால் இந்தியாவிலே பழக்கம். அருமை திரையுலக நண்பர்களுக்கெல்லாம் வாழ்விலே ஏற்றுவதற்காக இரு நா கொள்ளாமல் ஒரு நா வைத்து தன் பேனாவாலும் தன் நாவாலும் இந்த திரையுலகத்துக்காக உதவி செய்கிற அருமை என்ன ஈகை கருணா அவர்களே, இன்று அவருக்கு பிறந்த நாள். அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று கைதட்டலாம். ஒரே ஒரு நிமிடம் அனைவரும் எழுந்து நின்று வாசம் பார்ப்போம். அவரும் பாரதி மோகனும் திமுக, அண்ணன் கருணாகரனும் திமுக, நானும் திமுகவுடைய மாநில வர்த்தக செயலராக இருக்கிறேன். அதனால் என்னை வச்சு சொன்னாலும் அவர் மட்டும் முத முதல்ல இன்னைக்கு இயக்குநர் சங்க தலைவர் தேர்தலுக்கு அப்புறம் முத முதல்ல உதயகுமார் பேசுகிற முதல் கூட்டம். அதனால் அவர் வெற்றி பெற்றதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணா நேற்று ரெண்டாவது வருஷம் மட்டும். ஆகவே அவர் இயக்குனராகி அப்படி பேச அது பாருங்க, அந்த பக்கத்தில் இல்லையா, அவர் வந்து மழை காலம் வந்தால் நெருப்புக்கு பக்கத்தில் உட்காரணும்னு ஆசைப்படுவார், வெயில் காலமாக இருந்தால் கொடைக்கானலே ஊட்டியிலே உட்காரணும்னு ஆசைப்படுவார். ஆனால் எப்போதுமே பாக்யராஜன் பக்கத்தில் உட்காராத பெரிய பாக்கியமாக நினச்சி உட்காருவார். வருகை இருந்திருக்கின்ற
கேமராவுக்கு வெளியிலையும் டுவேட் பாடுவார்.
அது வேண்டாம், அவர் நீங்கள் ஒரு ஒரே நண்பர்கள், நீங்கள் அதை வந்து பேசிக்கலாம். ஆகவே அதை சொல்லி இங்கே பாடல் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. யார் பாட்டு எழுதுனது? நீங்கள் தான் எழுதுனீங்களா? மிக சிறப்பாக இருந்துச்சு பாடல், பாடல் இசை எல்லாமே இருந்துச்சு. அந்த ஐஸ்வர்யா பொண்ணு அது நல்லா டான்ஸ் ஆடி இருந்துச்சு, பார்த்தேன். தேகமெல்லாம் ராகமாக, நாளமெல்லாம் தாளமாக, குருதியெல்லாம் நல்ல சுருதியாக, மொத்தத்தில் கால் முளைத்து நடக்கின்ற குருதியாக கிருதியாக புகழ்பெற்று விளங்குகின்ற இந்த குழுவுக்கு என்னுடைய பாடல்களை சொல்லி, அழுத பிள்ளைக்கு பால் பிடிக்கும், அரசன் பிள்ளைக்கு வால் பிடிக்கும், கல்வருக்கு இரவு பிடிக்கும், காதலருக்கு நிலவு பிடிக்கும், ஊருக்கு ஆறு பிடிக்கும், ஊர்வலத்தில் தேர் பிடிக்கும், தமிழுக்கு ழா பிடிக்கும், தமிழர்களுக்கெல்லாம் சன்னாப் சிங் காளிங்கராயன் என்றால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்று சொல்கின்ற அளவுக்கு இந்த படம் பல சிறப்புகளை பெற வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. பாரதி மோகனும் வாழ்க, கருணாகரனும் வாழ்க. நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம், புத்தகம் கொடுக்குறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் திரைக்கதை ஜாம்பவானுக்கு முதல் வணக்கம். அடுத்து எங்களுடைய தலைவர், செயலாளர் மற்றும் என்னுடைய சங்கத்தின் உறுப்பினர்கள், அதாவது மொத்தம் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் மற்றும் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். வணக்கங்க. அப்புறம் இப்போ வரிசையாக ஒரு மூணு பேர் பேசிட்டாங்க, எல்லாருக்கும் ரொம்ப பேசிட்டாங்க. அந்த அளவுக்கு நான் பேச மாட்டேன், ரொம்ப கம்மியாக தான் பேசுவேன். கம்மியாக தான் பேசணும், அதான் மரியாதை. சார் பாரதிமோகன் சார், எனக்கு சமீபமாக சார் சமீபமாக கலைஞர் நூற்றாண்டு விழா ஃபங்க்ஷனில் மட்டும்தான் நாங்கள் பழக்கமானோம். அப்போ தான் அவரோட பழகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. உண்மையிலே நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். உண்மையிலேயே அதாவது என்னென்னா, நம்ம வந்து ஒரு சினிமா பண்ணுறோம், அந்த சினிமா மட்டும்தான் எங்களுடைய வேலையாக கதையாக சிந்தனையாக இருக்கும். அவர் அதையும் தாண்டி கலைஞரை பற்றிய நிறையா செய்திகளை சொன்னார். அப்போ தான் இன்னும் நிறையா கற்றுக்கணும், நிறையா தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வந்தது. அப்போலேருந்து எனக்கு ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு அண்ணன் தான், அண்ணன் தான் சொல்லணும். எங்கள் அண்ணன் மரியாதைக்குரியவர். அவருடைய விழாவுக்கு பெரியவங்களாம் வந்திருக்காங்கன்றது பெரிய ஆச்சரியம். அடுத்து காலிங்கராயன் மலை சார்ந்த கதையை சொல்லுது. மலை சார்ந்த கதை நிறையா இருக்குது, எல்லாமே வெற்றி படமாக இருக்குது. அப்படி ஒரு வெற்றி படமாக தான் இது இருக்கும், அது நம்பிக்கை இருக்குது. இதில் பெரிய சந்தோஷம் என்னென்னா, இந்த படத்தில் நடித்த ஒரு சின்ன சின்ன கேரக்டர் கூட வரவழைச்சது பெரிய சந்தோஷம். எப்பயுமே இசை வெளியீட்டுலால அவ்வளோ பேர்லாம் வரமாட்டாங்க. ஒரு முக்கியமான நடிகர்கள், முக்கியமான ஹீரோ ஹீரோயினி அப்படி தான் கூப்பிடுவாங்க. இங்கே எல்லாருமே கூப்பிட்டு சிறப்பிச்சது முதல்ல அவருடைய மனசும் அவருடைய நம்பிக்கை, இந்த படத்து மேலே இருக்க நம்பிக்கையும் தெரியுது. கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறும் மாறும் மாறணும். இங்கே வந்திருக்க இந்த படத்தில் நிறைய பேர் நடிக்க வச்சிருக்காரு. இவங்க பூரா ஒரு பத்து பத்து பேர் கூட்டத்தால தேட்டர் பெருசாயிரும். கண்டிப்பாக கூட்டுருவீங்க. பத்து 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 பத்தாக மாறும், பத்து பத்தாக மாறும். கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக மாறும்ன்ற நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே எங்களுடைய திரைப்பட இயக்குநர்கள் சங்க தலைவர், செயலாளர் திரு பாக்யராஜ் சார், எங்கள் எங்கள் எல்லோருக்கும் திரைக்கதையில் மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கின்ற திரு பாக்யராஜ் சார், ராஜகுமாரன் சார், ஏனைய இயக்குனர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். பாரதி மோகன் சாரை வந்து எனக்கு கதிர் சார் சொன்ன மாதிரி கலைஞர் நூறு அந்த ஃபங்க்ஷனில் தான் பழக்கம். இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். கே எஸ் ரவிக்குமார் சார் அது வந்து டைரக்ட் பண்ணாங்க. நான் ஸ்க்ரீன் ப்ளே, சார் தான் ஸ்கிரிப்டு. அப்போ பார்த்தா வந்து எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது, கலைஞருக்கே தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு விஷயங்கள் கலைஞரை பற்றி விரிச்சிருந்தார். அவ்வளோ விஷயங்கள் கிட்டத்தட்ட அவரை வச்சு இப்போ ஒரு ப்ரோக்ராமே பண்ணலாங்கிற அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் வச்சுருந்தார். அதே சமயத்தில் அவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பார். காலையில் போய் கலைஞர் டிவி போவார், அங்கே போனால் அங்கே உள்ள எல்லாருமே நல்லா பரிச்சயமாக இருப்பாங்க. அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தார். அதனால் எங்களுக்கு வந்து அந்த கலைஞர் நூறு ப்ரோக்ராமில் எஸ்பெஷலி அந்த தசாவதாரங்கிற ப்ரோக்ராமுக்கு பெரிய ஆணி வேற சார் இருந்தாங்க. அந்த சமயத்தில் எனக்கு பழகும்போது எனக்கு அது வந்து எனக்கு ரொம்ப உத்வேகமாக இருந்துச்சு அவர் கூட பழகுனது. அதுக்கப்புறம் இந்த படம் பார்த்தேன். அந்த சார்லாம் சொன்ன மாதிரி அந்த பாடல்கள் மிக அற்புதமாக இருக்குது. அந்த எஸ்பெஷலி டியூன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு சார்லாம். அந்த மாதிரி கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே ஒரே இசை, தயாரிப்பு எல்லாமே ஒரே ஆளாக இருந்து செய்கிறதுங்கிறது அசாத்திய சாதனை. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறது. அதையும் இந்த டியூன்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த திரைப்படம் அவருடைய மனசு போலயே பெரு வெற்றி பெற மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.
பாரதி மோகன் அவர்களுக்கு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்கள் இப்பொழுது சால்வை அணிவிப்பார்கள். அடுத்ததாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் டாக்டர் கே கருணாகரன் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அவருக்கு பிறந்த நாள். அவருக்கு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்கள் மரியாதை செய்வார். பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, இணையதள நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்துள்ள தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் கே பாக்கியராஜ் அவர்களே, தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் தலைவர் ஆர் வி உதயகுமார் அவர்களே, தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் செயலாளர் பேரரசு அவர்களே, மற்றும் இயக்குநர்கள் சுரேஷ், அப்புறம் நம்ம இவர் கதிர் அவர்களே, சண்முக சுந்தரம் அவர்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதி மோகன் வந்து சிறந்த உழைப்பாளி, கடுமையான போராளிலாம் பேசிட்டு இருந்தாங்க. நான் அசிஸ்டண்டாக இருக்கிற காலத்துலேருந்தே அவரை பார்த்துட்ருக்கிறேன். இன்றைக்கி அவரே என்னை கூப்பிட்டு வந்து பாராட்டி பேச கூப்பிட்டுருக்கிறாருன்னா அது எனக்கு கிடைச்ச பாக்கியமாக நான் நினைக்கிறேன் நான். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடும் கருணாகரன் சார் வந்து நிறைய பேருக்கு வெளியில் தெரியாத அளவுக்கு அவர் உள்ள, அதாவது வலதுகை செய்கிறத இடதுகை அறியாதும்பாங்களே, அது மாதிரி உதவி பண்ணிகிட்ருக்கிறாரு. அவருக்கும் இந்த நேரத்தில் பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல நம்ம சுமையா வந்து எல்லாரையும் விஐபிலாம் கூப்பிட்டு உட்கார வைக்கும்போது பார்த்தா ஃப்ரண்ட் ரோ ஃபுல்லாக வந்து ஜென்ஸாகவே இருந்தாங்க. அப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன் உதயகுமார் சார்கிட்ட, என்ன சார் இந்த ஃபோட்டோ எடுத்தாலும் எதுலேயுமே வராது, எல்லாமே ஆம்பளைங்களை உட்காந்துருக்குறோம் அப்படின்னு. அப்புறம் என்னமோ நினச்சேன், கொஞ்ச நேரம் கழித்து படத்தில் நடித்த லேடிஸ்லாம் கூப்பிட்டு பின்னாடி உட்கார வச்சிட்டாங்க. பாவம் அவங்களும் ஃபோட்டோவில் இடம் பெறல. அட்லீஸ்ட் அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணும் போதாவது லேடிஸை முன்னாடி நிறுத்தி கொஞ்சம் ஃபோட்டோ எடுங்க. ஏன்னா ரிசர்வ் பேங்க்கு நோட்டில் வந்து ரூபா நோட்டில் ரூபா நோட்டில் வந்து ஐநூறாக இருக்கட்டும், நூறாக இருக்கட்டும், இரநூறுவாயாக இருக்கட்டும், அது ஐம்பது ரூபாயாக இருக்கட்டும், அந்த நோட்டில் ரிசர்வ் பேங்க் கவர்னர் சிக்னேச்சர் இருந்தால் தான் அந்த நோட்டு செல்லும். அது மாதிரி எந்த ஃபோட்டோவுக்குமே ஒரு லேடிஸ் இருந்தால் தான் அந்த ஃபோட்டோ செல்லும். அவர் தான் நம்ம பத்திரிக்காரங்க போடுவாங்க. ஸோ அதை மறந்துடாதீங்க. போ ஏன்னா வந்து ஜென்ஸு உட்காந்த உடனே வந்து
Salem R R Salem R R biryani, Salem R R Tamilarasan.
Salem R R biryani ஹோட்டலின் உரிமையாளர் தமிழரசன் அவர்களை ஆமாம், எல்லாருக்கும் பிரியாணி ரெடி பண்ணிட்டார் அவர். ஸோ இன்றைக்கி எல்லோரும் சாப்பிட்டு தான் போகணும். ஏன்னா உணவு உபசரிக்கிறதுல அவருக்கு ஈடுன்னு யாருமே கிடையாது. இந்த படத்தோட சாங்கும் நம்ம இந்த ட்ரெய்லரும் பார்த்தோம். ஸோ அதாவது அவரோட உழைப்பு அதில் தெரியுது ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் பாரதி மோகன் சார்து. ஸோ இந்த இந்த மாதிரி படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இப்போ நீங்கள் இவ்வளோ ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு இவ்வளோ காலையில் நீங்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னா அது அவருக்கு கிடைச்ச வெற்றி தான். ஆனால் அவ்வளோ பேரும் பப்ளிக் தேட்டரில் போய் நீங்கள் படம் பார்க்கணும். இது என்ன அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டிங்கன்னா படம் பார்க்க முடியாமல் போயிடும். நீங்கள் நீங்கள் வந்திருக்க அத்தனை பேருமே நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் இருப்பீங்க. அதில் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பேராவது நாங்கள் தேட்டரில் போய் காசு கொடுத்து படம் பார்ப்போம்னு ஒரு உறுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவே இந்த காலிங்கராயன் படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.
இந்த இனிய இசை விழாவிற்கு வந்திருக்கும் எங்கள் அன்பிற்குரிய எழுத்தாளர், திரைக்கதை மன்னன் என்று இந்திய புகழ்பெற்ற, இந்திய அளவில் என்ன உலக எங்கும் புகழ்பெற்ற மதிப்பிற்குரிய பாக்யராஜ் சார் அவர்களே, ஆ அப்படி எம்ஜிஆர் பாக்யராஜ் அவர்களே, சற்று முன் எனக்கு முன் பேசிவிட்டு சென்ற எங்களது அன்பு தலைவர், தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் திரு உதயகுமார் அவர்களே, அவர் சொன்னார் அன்பு வெல்லும் என்றார். அவர் அன்பாக நடந்து கொள்வார், அதனால்தான் அவர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதை போலவே பேரரசு இயக்குனர் பேரரசு அவர்களும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரும் அன்பின் காரணமாகத்தான். ஆக அன்பு வெல்லும் என்று அவர் சொன்னது மிக பொருத்தமான ஒன்றாகும். அன்பு மட்டுமல்ல, உழைப்பு, நேர்மை, திறமை எல்லாமே உண்டு. அதற்கப்புறம் அன்பு தம்பி ராஜகுமாரன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் சுவாமிகள் அவர்களே, எங்களுக்கு எப்போதும் அன்பான உணவு கொடுத்து உபசரிக்கும் அன்பிற்குரிய தமிழ்ச்செல்வன் அவர்களே, இயக்குனர் சுரேஷ் அவர்களே, இன்னும் மேடையில் அமர்ந்திருக்கும் தம்பி சம்பத் அவர்களே, இந்த படத்தின் கதாநாயகன், கதாநாயகி, நடித்தவர்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக சவுந்தர பாண்டியன் தயாரிப்பாளர் விஜயமுரளி மற்றும் இந்த படத்திற்கு உறுதுணையாக இருந்த இருக்கின்ற இருக்க போகின்ற திரு கருணாகரன் சார் அவர்களே, தம்பி
அவர் தான் ரிலீஸ் பண்ண போகிறார்.
அதான் அதான் அதுதான் சொல்றேன், அவர் தான் ரிலீஸ் பண்ண போறார். அதனால உறுதுணையாக இருக்கிறார், இருக்க போகிறார் கரு கருணாகரன். அவர் பேர்லேயே ஈகை இருக்கிறது, அன்பாக பேசினார், பெயரும் கருணாகரன் அவர்களே. மற்றும் தம்பி பாரதி மோகன், பாரதி மோகன் என்னுடைய உதவியாளர் என்று சொல்லிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
முதல் படம் என்னிடத்தில் தான் பணிபுரிந்தார். அப்போதே சொன்னேன், துடிப்பாக இருக்கிறாய், நன்றாக முன்னுக்கு வருவாய் என்று சொன்னேன். ஏன்னா அவர் பட்டதாரி, நான் பட்டதாரி இல்லை, அவர் பட்டதாரி. அப்போதே சொன்னேன், துடிப்புக்கு இதைவிட மிகப்பெரிய வெற்றி படங்களை எல்லாம் அவர் இயக்கி இருக்க வேண்டும். ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் வரும், இப்போது வந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். இப்போது எல்லாமே அவர் செய்திருக்கிறார். ஏனென்றால் சினிமாவில் இதை போன்ற திறமை உள்ளவர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை. வாய்ப்பு கிடைத்தாலும் சில நேரங்களில் வெற்றி கிடைப்பதில்லை. இதற்கெல்லாம் ஒரு பதிலாக கவிப்பேரரசர் கண்ணதாசன் எழுதி வைத்துவிட்டு சென்று விட்டார். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை என்றார். அந்த ஒரு வரிகளை வைத்துத்தான் நாம் ஆறுதல் பட வேண்டியிருக்கிறது. ஆனால் பாரதி மோகன் மிகச்சிறந்த திறமைசாலி, நன்றாக பேசுவார். ஏனோ தெரியவில்லை, மிகப்பெரிய ஒரு வெற்றி படை இயக்குநராக வந்திருக்க வேண்டும், வரவில்லை. இப்போது வரப்போகிறார். வரும் சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். பாக்யராஜ் சார் போல, டி ராஜேந்தர் போல இறங்கி இருக்கிறார். அவரே வந்து கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை என்று எஸ் எஸ் கேட் சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த படம் மிக சிறப்பான வெற்றிகளை பெற்று இதில் நடித்த கதாநாயகன், கதாநாயகி மற்றும் குணச்சித்திர பாத்திரங்கள், வில்லன் எல்லோருக்கும் நல்ல பெயர் வர வேண்டும். இந்த படத்தைக்கு வந்து பிற மொழிகளிலும் எடுக்க வேண்டும். ஏனென்றால் இது ஒரு காலிங்கராயன் கதை. இது வந்து எல்லா மொழிகளிலும் வந்து டப் செய்து அல்லது ரீமேக் செய்ய வேண்டிய படம். ஸோ அது போன்ற வெற்றிகளை இந்த படம் வெற்றி பெற வேண்டும். இதற்காக இந்த ஃபுல் டீம், ஒளிப்பதிவாளர் மற்றும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நான் வெற்றி பெற்று அவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். தம்பி பாரதி மோகன் இந்த படத்திலிருந்து ஒரு வெற்றி பட இயக்குநராக வலம் வர வேண்டும் என்று நான் மனமாற இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது ஒரு தாய்மையை அவர்கிட்ட பார்க்கலாம். திரைக்கதை நல்ல மண்ணில் தான் நல்ல செடி வளரும். அதுமாரி நேற்று என்னுடைய நண்பர்கள் ஆந்திராவிலேருந்து வந்திருந்தார். சித்தூர் சுப்பிரமணியம் அவர் என்னுடைய படத்தோட இணை தயாரிப்பாளர். ஆந்திராவில் பல படங்களில் வில்லனாக பண்ணியிருக்காரு. தமிழில் முத முதலாக நான் தான் அறிமுகப்படுத்துகிறேன். சித்தூர் சுப்பிரமணிய நாயுடு அவர் அந்த ஊரில் பெரிய விஐபி.
அவரை நான் கூட்டிகிட்டு சார் வீட்டுக்கு போனேன், டைரக்டர் சார் வீட்டுக்கு போனேன், பத்திரிக்கை வைக்க வைக்க போனேன். அங்கே ஒரே கூட்டம், ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர். அதாவது அரசியல்வாதிகள் வீட்டில் கூட்டம் இருக்கும், அந்த தொழிலதிபர் வீட்டில் கூட்டம் இருக்கும். அவர் கேட்குறாரு, ரொம்ப நல்லவர் போல இருக்கு உங்கள் டைரக்டர், இவ்வளோ கூட்டம் இரவு டெய்லி இருக்குமா? இது காலையிலேருந்து இரவு வரைக்கும் எப்படி இருந்தாலும் நூறு நூற்றம்பது பேர் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு தாய்மை உள்ளம் படைத்தவர். நம்ம மற்ற மற்ற அவருடைய குவாலிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவருடைய உலக மகா அறிவுள்ள திரைக்கதை, அந்த திரைக்கதை வந்து ஹாலிவுட் ரேஞ்சுக்கு அவருக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகி இளைஞர்களும் இயக்குநர்களும் ஏராளம். அதில் நானும் இன்ஸ்பயர் ஆகி தான் ஒரு சினிமாவுக்கு வந்து முதல் முதல்ல ஒரு எழுத்தாளர்கிட்ட போய் சேர்ந்தேன். அது எங்கள் அண்ணன் சண்முக சுந்தரம் அண்ணன். அதை நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போது இந்த என்னுடைய அன்பு நண்பர் ஈகை கருணாகரன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கேக் வெட்டிவிட்டு, அப்புறம் என்னுடைய இனிய நண்பர் சேலம் ஆர் ஆர் தமிழரசன், மிகப்பெரிய தமிழ் வித்தகர், பேச்சாளர், நல்ல வள்ளல் குணம் உடைத்தவர், சேவை மனப்பான்மையை தன் வாழ்க்கையில் ஒரு பெரிய தொண்டாக செய்து கொண்டிருப்பவர், சைபரிலிருந்து தன் வாழ்க்கையை ஆரம்பித்து இப்போ கோடிகளில் மக்களுக்காக அந்த ஒரு சேவையாக அந்த நிறுவனங்களை நடத்தி கொண்டிருப்பவர். அவர் இந்த மேடைக்கு வந்ததில் என்னுடைய மகிழ்ச்சி. இங்கு எல்லாருமே என்னுடைய நண்பர்கள் வந்து என்னை வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பழைய வசனத்திலையும் சொல்கிற மாதிரி, இது நானாக சேர்த்த கூட்டம் இல்லை, தானாக வந்த கூட்டம், அன்புக்காக. இப்பொழுது எங்களுடைய இயக்குனர், திரைக்கதை ஆசான், பல்கலை வித்தகர் பாக்யராஜ் சார் அவர்கள் இசை வெளியீட்டு விழா நடத்துவார்கள். இப்பொழுது முதல் முதலில் பிறந்த நாள் விழா அண்ணன் கருணாகரன் அவர்களுக்கு கொண்டாடப்படும்.
தின உரிமை மக்கள் இயக்கம் மகளிர் உரிமைகள் கழகம் சார்பாக இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பேருக்கு ஏற்றாற் போலேயே ஈகை குணம் உள்ள எங்களது ஈகை குணம் படைத்த வள்ளல் பெருமாள் திரு கருணாகரன் ஐயா அவர்களை வாழ்த்த வயதில்லை. இன்று பிறந்தநாள் காணும் அவர்களுக்கு எங்களது அமைப்பின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விஷயம் எப்படி சொல்லணும்னா, உண்மையிலுமே பாரதி மோகன் சார் வந்துட்டு பாரதி மோகன் சார் வந்து அதிர்ஷ்டம் செஞ்சவர் தான் சொல்லணும். ஏன்னா போட்டி போராமைகள் நிறைந்த இந்த உலகத்தில் இங்கே ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எங்கள் சிவாஜி ரவி ஐயா, ஆர்ஆர் சாரு, உண்மையாலுமே வந்து பேர் சொல்ல மிக்க வள்ளல் பெருமாள்களை இங்கே உட்கார வைத்து அடுத்தவர்களை வாழ வைத்து தான் மகிழும் அந்த நல்ல உள்ளங்கள் நீங்கள் உட்கார்ந்து இருப்பதனால நிச்சயமா இந்த படம் பெரிய லெவலில் உங்களுக்கு வெற்றி அடையும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தின உரிமை தினசரி நாளிதழ், மகளிர் எக்ஸ்பிரஸ், போலீஸ் ஸ்டோரி, மருத்துவ உலகம் அப்படி ஒரு ஐந்து பத்திரிகை நடத்திட்டு இருக்கேன். எங்களால் முடிந்தவரை தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த படத்துக்கு எங்களுடைய ஆர்கனைசேஷன் சார்பாக நாங்கள் கண்டிப்பாக போய் பார்ப்போம். நீங்கள் பெரிய லெவலில் வளரணும். நிறைய திறமை கொண்ட பாரதி மோகன் சார் இன்னும் மேன்மேலும் வளர்ந்து நிறைய பேருடைய நிறைய பேருக்கு நிறைய ஒரு வேலைகளை கொடுக்கணும். வாழ்த்துக்கள் சார். வணக்கம், நன்றி.
மேடையில் பேசுபவர்கள்.
எல்லாருக்கும் முதல் வணக்கம். இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அண்ணன் அவர்களுக்கு என் என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றும் ஆர்ஆர் பிரியாணி அவர்களுக்கும் வணக்கம். R R Tamilselvan, sorry sir, Mahalakshmi Swami அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். திரு பேரரசு சார் அவர்களுக்கும் வணக்கம். திரு ராஜ்குமரன் சார் அவர்களுக்கும் வணக்கம். நான் ரொம்ப நேரம் பேச விரும்பலை, இவ்வளோ மைக்கிலலாம் பேசி பழக்கமும் இல்லை. தலைவர் உதயகுமார் சார் வந்துட்டு போயிட்டார், அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. மற்றும் பாக்யராஜ் சார் அவர்களும் வந்துட்டு போயிட்டார், அவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த படத்தில் எனக்கு ஹீரோவாக வாய்ப்பு தந்த திரு பாரதிமோகன் சார் அவர்களுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி பாரதிமோகன் சார். இந்த படம் அப்படின்னா ரொம்ப பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் ஷூட் பண்ணது வந்து இந்த ட்ரைபல்ஸ் இருக்கிற அட்டப்பாடி, கோயம்புத்தூரில் ஆனைக்கட்டி சைடில் தான் ஃபுல்லாக எடுத்தோம். அதுக்கப்புறம் கும்பகோணம், லாஸ்ட்டாக சென்னிமலையில் எடுத்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தோம். இயக்குனர் பார்த்தீங்கன்னா எங்கே வேணால் படுத்துக்குவார், எங்கே வேணால் இருப்பார், எல்லா இடத்துலையும் இருப்பார். அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்கு வேண்டி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, எங்கள் கூட ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்ட் திரு முரளி அவர்கள், பேரரசு சார் கூட முப்பது படத்துக்கு மேலே அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ண முரளி, இதோட கேமராமேன் சந்திரன் சாமி மற்றும் Selvaraj sir, Chandru, Napoleon, K Selvaraj sir, எல்லாருக்கும் வணக்கம் சார். எல்லாம் நிறைய.